பூவைச் சுற்றும் வண்டு பாபாஜி சொல்வார். மனமில்லாத பூவை வண்டு ஓரங்காட்டும். அதேபோல் மனமில்லாத மனிதனை இயற்கையும் ஓரமாக்கும். பூவின் வெளி அழகை பார்த்து வண்டு வராது. அதன் உள்ளே இருக்கும் தூய்மையான மனமே வண்டை இழுக்கும் சக்தி. அதேபோல ஒன்று, உள்ளம் நல்லது என்றால் வாழ்க்கை செழிக்கும். நீ எவ்வளவு அழகா இருந்தாலும், பணக்காரரா இருந்தாலும், படிப்பாளியா இருந்தாலும், உள்ளம் நறுமணம் இல்லை என்றால் யாரும் நெருங்க மாட்டாங்க. இரண்டாவது, கற்பனை மனுஷனை மக்கள் பின்தொடர மாட்டாங்க. பயமோ கோபமோ பொய்யோ நிறைந்த இதயம் ஒரு மாசுபட்ட பூவாயிருக்கும். அதில் வண்டு இறங்காது. அதைப்போல கெட்ட குணம் உள்ளவரிடம் நன்மை நெருங்காது. மூன்றாவது, நல்ல குணமே உண்மையான வசியம். பூவை வண்டு சுற்றுவது அதன் மணத்தை பொறுத்து. அதே போல ஒரு மனிதனை மற்றவர்கள் மதிப்பது அவனின் குணத்தால். இதுதான் பாபாஜி சொல்லும் இயற்கையின் அடிப்படை விதி. இறுதி வார்த்தை, நீ மனம் கொண்ட பூவாகவா, வண்டும் வரும், நன்மையும் வரும், தெய்வமும் வரும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.